காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 181. கற்றவன் கற்பிப்பவனாக வேண்டும். நன்றாக படித்து அறிந்த ஒருத்தர் 4 பேருக்காவது அதை படிப்பிக்காமல் போனார் என்று ஏற்படவே கூடாது. நன்றாக கற்று வித்வானாகிற எவனும் அப்புறம் தான் கற்றதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து பிரச்சாரம் செய்தே ஆக வேண்டும் என்பது ஆன்றோர் விதித்த விதி. தன்மட்டில் கற்றவனாயிருந்து பயனில்லை, கற்பிப்பவனாயிருந்து கல்வியின் பயன் வருங்கால சமுதாயத்துக்கும் போகும்படி செய்ய வேண்டும். மனுஷனுடைய வாழ்க்கையில் பிரம்மச்சரியம், கிருஹஸ்தியம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று 4 ஆசிரமம் உள்ளது என்றால் கல்வி கற்பிப்பதிலும் 4 ஸ்டேஜுகள் உண்டு. அதீதி, போதம், ஆச்சரணை, பிரச்சாரணை என்று இந்த 4க்கு பேர். அதீதி என்றால் படிப்பது. முதலில் நன்றாய் படிக்க வேண்டும். அப்புறம் போதம், அதாவது படித்ததை நன்றாக புரிந்து கொண்டு அதிலே மேலும் புது அறிவு பெறுவது. மூன்றாவதாக ஆச்சரணை. முதல் இரண்டும் இப்போதும் கூட பல சப்ஜெக்டுகளில் நடந்துவிடுகின்றன. ஆனால் இந்த மூன்றாவது விஷயத்தில்தான் கோளாறாக இருக்கிறது. அது என்ன? ஆச்சரணை என்றால் அறிவிலே இறக்கி கொண்டதை நம்முடைய வாழ்க்கையிலே இழைத்து நடைமுறையில் நடத்தி காட்டுவது என்று அர்த்தம். கற்றபின் அதற்கு தக நிற்பது ஆச்சரணை. இந்த மூன்றோடு மட்டும் வித்வானின் லட்சணத்தை முடிக்காமல் முடிவாக பிரச்சாரணை என்றும் ஓர் நாலாவது லட்சணம் சொல்லியிருக்கிறது. இதுதான் தான் கற்ற கல்வி தன்னோடு போகாமல் அதை 4 பேருக்கு கற்றுக் கொடுப்பது, பிரச்சாரம் செய்வது பிரச்சாரணை. ஸ்ரீஹர்ஷர் இந்த விஷயத்தை கவி சாதுரியத்தோடு சொல்லியிருக்கிறார். நளனுடைய கதையை நைஷதம் என்ற பெயரில் எழுதியிருப்பவர் அவர். நளன் நிஷத தேசத்து ராஜாவானதால் புஸ்தகத்துக்கு நைஷதம் என்று பெயர் வைத்தார். வித்வான்கள் விரும்பும்படியான காவியம் அது. நைஷதம் வித்வத் ஔஷதம். நைஷத காவியமானது வித்வான்களுக்கு லேகியம் மாதிரி என்று சொல்வார்கள். அதிலே அவர் நளன் சதுர்தச வித்தைகளை கற்று தேர்ந்தான் என்று சொல்லும்போது இந்த சமாச்சாரம் சொல்லியிருக்கிறார். சதுர்தச என்ற வார்த்தையில் ஸ்லேடை செய்து சொல்லியிருக்கிறார். சதுர்தச என்ற வார்த்தை 2 விதமாக அர்த்தம் கொடுக்கும். 14 என்பது ஒரு அர்த்தம். தசம் 10, சதுர்தசம் 4 ப்ளஸ் 10 அதாவது 14. 4 வேதம், அதன் 6 அங்கம், 4 உபாங்கம் என்பவை சேர்ந்து 14 வித்தைகள். சதுர்தச என்பதற்கு இன்னொரு அர்த்தம் 4 தசை, 4 விதமான ஸ்டேஜ்கள் என்பது. சதுர்தச வித்தைகளை கற்று அவற்றுக்கு அதீதம், போதம், ஆச்சரணை, பிரச்சாரணை என்று சதுர்தசைகளை நளன் கொடுத்தான் என்று ஸ்ரீகவி ஸ்ரீ ஹர்ஷர் வார்த்தை விளையாட்டு பண்ணியிருக்கிறார். அதீத போத ஆச்சரண பிரச்சாரணைக தசாத் சதஸ்ரஹ பிரணயன் நுபாதிபிஹி சதுர்தசஸ்தவம் கிருதவான் குதஸ்வயம் நவேத்மி வித்யாசு சதுர்தசஸ்வயம்.